லக்ஷ்மி கிரியேஷன்ஸ் எசக்கி கார்வண்ணன் தயாரித்து இயக்கும் விமல் நடிக்கும் பரமசிவன் ஃபாத்திமா ஜூன் ஆறு முதல் திரையரங்குகளில்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
துபாயில் இருந்து புறப்பட்ட எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் என்ற விமானம் முன்னூற்று இருபத்தி ஆறு பயணிகளுடன் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு chennai விமான நிலையத்திற்கு வந்தடைந்தது. அந்த விமானம் தரையிறங்குவதற்கு வசதியாக விமான நிலையத்திற்கு சில கிலோமீட்டருக்கு முன்பாக தாழ்வாக வழக்கம் போல பறந்து வந்துள்ளது. விமானம் chennai பரங்கிமலை அருகே பறந்தபோது அந்த பகுதியில் இருந்து லேசர் லைட் ஒளி விமானத்தின் மீது பீச்சு அடிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலால் விமானத்துக்கு வரக்கூடிய சிக்னலை திசை திருப்பும் முயற்சியில் மர்ம நபர்கள் சிலர் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பதற்றமடைந்த பைலட் விமானத்தை தரையிறக்க முடியாமல் சிரமப்பட்டுள்ளார். அதன் பிறகு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் பயணிகளுடன் விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அந்த விமானத்தை ஓட்டி வந்த பைலட் chennai விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு விமானம் தரையிறங்கும் போது அதற்கு இடையூறு செய்வது போல லேசர் லைட் ஒளி அடிக்கப்பட்டதாக புகார் அளித்தார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த விமான நிலைய போலீசார் ரேடார் கருவியின் மூலம் அந்த ஒளி எங்கிருந்து வந்தது என ஆய்வு மேற்கொண்டனர். அதிகாரிகள் இது தொடர்பாக ஆய்வு செய்த நிலையில் அதன் பிறகு தரையிறங்க வந்த விமானங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தரையிறங்கின. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் ஐந்தாம் தேதி இரவு chennai யில் தரையிறங்க வந்த துபாய் விமானம் மீது பச்சை நிற லேசர் ஒளி அளிக்கப்பட்டதாக பைலட்டுகள் புகார் தெரிவித்துள்ளனர். கடந்த பத்து நாட்களில் இரண்டாவது முறையாக விமானத்தின் மீது லேசர் லைட் பீச்சு அடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக chennai பரங்கிமலை, நந்தம்பாக்கம், கிண்டி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு chennai விமான நிலையத்தில் தரையிறங்க வரும் விமானங்கள் மீது லேசர் லைட் ஒளி அடிக்கும் சம்பவங்கள் அவ்வப்போது அரங்கேறி வந்தன. இந்த விவகாரத்தில் போலீசார் வடமாநில இளைஞர்கள் இருவரை கைது செய்து கடும் எச்சரிக்கை விடுத்த நிலையில் இரண்டு ஆண்டுகளாக இத்தகைய சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் chennai விமான நிலையத்தில் தரையிறங்க வந்த விமானத்தின் மீது லேசர் ஒளி அடிக்கடி அடிக்கப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.